குழந்தைங்களா, வெண்டை வெடித்து பரவும் தாவரம் அப்படின்னு படிச்சிருக்கோம், அப்படிதானே? பாருங்க, இங்க டீச்சர் இந்த வெண்டைக்காயை விதைக்காக விட்டிருக்கேன். இது நல்லா முற்றி இப்போ காஞ்சி போய் இருக்குது. இன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இது வெடிச்சதுக்கு அப்புறம் டீச்சர் உங்களுக்கு காட்டுறேன், சரியா? சைட்ல எல்லாம் இப்போ லேசா கீறி இருக்குது, அப்படிதானே? இது நல்லா வெடிச்சதுக்கு அப்புறம் காட்டுறேன். இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி. இந்த இடத்த பாருங்க, கூடுதலா கொஞ்சம் கீறி இருக்குது. முழுசா என்னைக்கு வெடிக்குது அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு முப்பதாம் தேதி. நம்முடைய வெண்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க, இதோ இந்த முனையில லேசா கீறி இருக்குது. உள்ள இருக்கிற விதை கூட தெரியுது. இந்த வெண்டை வெடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகுது பாருங்க. இன்னைக்கு ஏழாம் தேதி. நம்ம வெண்டையை பார்க்கலாமா? வெடிச்சிருக்குதான்னு பாருங்க. உள்ள விதை தெரியுது பாத்தீங்களா? வெடிச்சிருக்குதா? இதோ வெடிச்சிருக்கு பாத்தீங்களா? உள்ள விதை இருக்குது. வெண்டை வெடித்து பரவும் தாவரம், சரியா? இந்த விதையை நான் இப்படியே விட்டேன்னா எல்லாம் கீழே கொட்டிடும் டீச்சர். அதனால இன்னைக்கு இந்த வெண்டை விதைகளை எல்லாம் எடுத்துட போறேன். அடுத்தது புது செடி இதுல இருந்து உருவாக்குறதுக்கு.